வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது Sks Garden. நீங்கள் இந்த வீடியோவில் எதை பார்த்துக்கிட்டீங்கன்னா பன்னீர் ரோஸ், சரிங்களா? ஒரிஜினல் பன்னீர் ரோஸ் இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக்கு வந்திருக்கு. இது வந்து ஒரு சின்ன ஆஃபர் ஒன்று கொடுக்குறோம். அது என்னென்னா, பன்னீர் ரோஸ் நம்மக்கிட்ட வாங்கும் அனைவருக்குமே கொரியர் சார்ஜ் கிடையாது, ஃப்ரீ, சரிங்களா? பன்னீர் ரோஸ் மட்டும்தான், அதாவது கொரியர் சார்ஜ் நம்மக்கிட்ட கிடையாது. கொரியர் சார்ஜுக்கு வந்து வெறும் ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுப்போம், சரிங்களா? உங்களுக்கு வேணுன்னா ஸ்க்ரீனில் காட்டுற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி, இல்லைன்னா வாட்ஸ்அப் மூலமாக கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிடுங்க. இது பாருங்கள், எப்படி சூப்பராக அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து உங்களுக்கு தொட்டியில் இருக்க பார்த்துடுங்க. தொட்டியில் இருக்கிறது நான் உங்களுக்கு ஒரு கொரியர் சார்ஜ் இல்லாமல் ஒரு ஆஃபரில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? நிறைய நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சீக்கிரமாக ஆர்டர் பண்ணிக்கிடுங்க. இது போல் பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.